மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான வெற்றிக்கு பிறகு கண் கலங்கிய நூர் அகமது, உடனே ஓடி வந்த தல dhoni, அடுத்து நடந்த மனதை நெகிழ வைத்த சம்பவம். அதாவது நேற்று நடைபெற்ற csk vs Mumbai அணிகள் மோதிய போட்டியில் csk அணி வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது நூர் அகமது தான். இவர் 4 ஓவர்கள் வீசி வெறும் 18 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தி இருந்தார். இவரது இந்த சிறப்பான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தான் csk அணியின் வெற்றிக்கு நேற்று மிக முக்கிய உறுதுணையாக இருந்தது. அதுவும் நிலைத்து நின்று பேட்டிங் செய்து வந்த சூரியகுமார் யாதவின் விக்கெட்டை இவரும் dhoniயும் சேர்ந்து வீழ்த்தியதுதான் csk அணிக்கு முக்கிய திருப்பு முனையாக அமைந்து இருந்தது. அது மட்டுமில்லாமல் dhoni சொன்னதை கேட்டு மிகவும் நேர்த்தியாக செயல்பட்டு இருந்தார் நூர் அகமது. அதனால் இவருக்கும் dhoniக்கும் இடையிலான அந்த ஒரு காம்பினேஷன் என்பது நேற்றைய போட்டியில் செமையாக ஒர்க் அவுட் ஆகி இருந்தது. மேலும் நேற்றைய தினம் மும்பை அணியை சரிவிலிருந்து மீட்டெடுக்க விளையாடிய மற்றொரு நட்சத்திர வீரரான திலக் வர்மாவையும் அவுட்டாக்கியது நூர் அகமது தான். ஆனால் இவை அனைத்தையும் தாண்டி நேற்றைய போட்டியில் இவர் செய்த ஒரு சாதனை என்பது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையுமே அதிர்ச்சியடைய வைத்து இருந்தது. அது என்ன சாதனைன்னு தெரியுமா? அதாவது நேற்றைய தினம் இவர் மொத்தமாக 4 ஓவர்கள் வீசி வெறும் 18 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளையும் கைப்பற்றி இருந்தார். இதில் என்ன சாதனை இருக்கிறது என்று பார்த்தால், இவர் நேற்று 4 ஓவர்கள் வரை வீசியும் அந்த 4 ஓவரில் ஒரு பவுண்டரி கூட கொடுக்கவில்லை என்பதுதான் உலக சாதனை பந்துவீச்சாக பார்க்கப்படுகிறது. அதாவது T20 cricket வரலாற்றில் குறிப்பாக IPL போன்ற ஒரு தொடரில், அதிலும் அதிரடி ஜாம்பவான்கள் நிறைந்து இருக்கும் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் ஒரு ஸ்பின் பவுலராக இருந்து கொண்டு ஒரு பவுண்டரி கூட விட்டு கொடுக்காமல் 4 ஓவர்களையும் இவர் வீசியிருப்பது என்பது உலக சாதனைகளுக்கெல்லாம் சாதனை என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான சாதனைகளை செய்ததற்காகத்தான் இவருக்கு நேற்றைய மேட்சில் மேன் ஆஃப் the match விருதும் வழங்கப்பட்டது. நேற்றைய மேட்ச் முடிந்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் நேரத்தில் இவருக்கு மேன் ஆஃப் the match விருது வழங்கப்பட்ட போது இவர் dhoni குறித்து கண் கலங்கி பேசி இருந்தார். அதாவது இதற்கு முன்பு இவர் குஜராத் அணியில் இருந்தபோது இவருக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வந்தது என்றும், ஆனால் csk அணிக்குள் வந்த உடனேயே என்னுள் இருக்கும் திறமையை புரிந்து கொண்டு எனக்கு முதல் போட்டியிலேயே வாய்ப்பு கொடுத்திருக்கும் csk அணிக்கும் தல dhoniக்கும் நான் கடமைப்பட்டு இருக்கிறேன் என்று மனமுருகி இவர் பேசி இருந்தார். அப்போது இதை அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்த தல dhoniயும் செய்கை மூலமாக நூர் அகமதுவை சமாதானப்படுத்தினார். அது மட்டுமில்லாமல் மேன் ஆஃப் the match விருதை எடுத்து சென்று dhoni கையில் கொடுத்து சிறிது நேரம் dhoniயிடம் பேசிக்கொண்டிருந்தார் நூர் அகமது. இந்த சம்பவம் தான் நேற்றைய தினம் அனைவரையும் மனம் நெகிழ செய்து இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைய போட்டியில் csk அணி வெற்றி பெறுவதற்கு நூர் அகமதுவின் பந்துவீச்சு என்பது எந்த அளவுக்கு முக்கியமாக இருந்தது என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.